இந்த Spiritual Laws, கொஞ்சம் சில சில Spiritual Laws இருக்கு. Law of karma, law of reincarnation, அதுக்கப்புறம் லா ஆஃப் கான்ஷியஸ்னஸ், அதுக்கப்புறம் law of hastening the progress, law of constant progression, law of uncertainty. இந்த மாதிரி Spiritual Laws எல்லாம் இருக்கு. இது ஸ்பிரிச்சுவல் லா அப்படின்னா இது உண்மை. இது ஒரு லா, எல்லாருக்கும் இது பொருந்தும். உங்களுக்கு அது சப்போஸ் கிராவிட்டி இருக்கு இந்த உலகத்துல, கிராவிட்டி. ஓகே, நான் ஒரு பென் எடுத்து இப்படி கீழே போட்டேன்னா கீழே வரும். ஏன்னா because of the இந்த பூமிக்கு அந்த ஈர்ப்பு சக்தி இருக்கு, அந்த கிராவிட்டி இருக்கு. உங்களுக்கு அது புரிஞ்சாலும் புரியா காட்டியும், நம்பினாலும் நம்பா காட்டியும் அது இருக்கு. அது லா. புரிஞ்சுக்கிட்டவன் புத்திசாலி. அதே மாதிரி சில Spiritual Laws இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் வந்து லா ஆஃப் கான்சியஸ்னஸ். இந்த லா என்ன சொல்லுது? ஃபண்டமெண்டலி இந்த இறைவன் படைப்புல எல்லாமே கான்சியஸ்னஸ் தான், எல்லாமே ஆன்மாக்கள் தான். ஒவ்வொரு கல்லுலயும் அந்த இது இருக்கு. நம்ம இந்த இதுல கூட இருக்கு, தூணிலையும் இருப்பான் துரும்புலையும் இருப்பான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு இதுதான் அர்த்தம். கல்லுலயும் கான்சியஸ்னஸ் இருக்கு, செடி கொடியிலையும் கான்சியஸ்னஸ் இருக்கு, மிருகங்களையும் கான்சியஸ்னஸ் இருக்கு, மனிதர்களையும் கான்சியஸ்னஸ் இருக்கு. எல்லா ஜீவராசிலையும் இந்த இறைவனோட படைப்பே ஒரு கான்சியஸ்னஸ் தான். இந்த உலகத்துக்கே ஒரு கான்சியஸ்னஸ் இருக்கு, எர்த்துக்கே ஒரு கான்சியஸ்னஸ் இருக்கு. So this is law of consciousness. Everything in the entire creation is consciousness. Second law, law of karma. இது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். நம்ம என்ன பண்றோமோ அது நம்மளுக்கு திருப்பி நடக்கும். நல்லது பண்ணா நல்லது திருப்பி நம்ம வாழ்க்கையில வரும், கெடுதல் பண்ணா கெடுதல் திருப்பி நம்ம வாழ்க்கைக்கு வரும். நம்ம என்ன விதை விதைக்கிறோமோ அந்த மரம் மட்டும்தான் வரும். நல்லது செஞ்சினா நல்லது, நீ மத்தவங்களுக்கு நல்லது செஞ்சினா உனக்கு நீயே நல்லது செஞ்சுக்கிறவன். மத்தவங்களுக்கு நீ கெடுதல் செஞ்சா உனக்கு நீயே கெடுதல் செஞ்சுக்கிற. ஓகே, இங்கிலீஷ்ல ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு, ஷேரிங் is caring அப்படின்ட்டு. ஷேர், உன்கிட்ட இருக்கிறது நீ 4 பேருக்கு கொடுத்தீங்கன்னா ஷேரிங். ஷேரிங் is caring. யாருக்கு கேரிங்? உனக்கு நீயே caring, self caring. Sharing is self caring. This law of karma. ஒரு மிருகத்தை துடிக்க துடிக்க அடிச்சு கொன்னு சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்டு, ஆனா உன் வாழ்க்கையில நிம்மதி இருக்காது. ஏன்னா நீ அந்த மிருகத்தை நீ நிம்மதியா வாழ விடல. அந்த மிருகத்தை நீ நிம்மதியா வாழ விடாம அதை நீ அடிச்சு நீ கொன்னு சாப்பிட்டீங்கன்னா உன் வாழ்க்கையில நிம்மதி இருக்காது, அவ்வளவுதான்.
நீ என்ன பண்றியோ அதுதான் உனக்கு திருப்பி வரும். அதே நீ அந்த எல்லா மிருகராசிக்கும் எல்லா உயிர் ஜனத்துக்கும் நீ வந்து ஒரு கைண்டா, அன்பா, ஆதரவா, கைண்டா, கம்பேஷனேட்டா இருந்தா உன் வாழ்க்கையில நிறைய அன்பு ஆதரவும் உனக்கு கிடைக்கும். ஏன்னா நீ என்ன விதை போடுறியோ அந்த மரம் தான் வரும். நீ மத்தவங்களுக்கு, மத்த ஜீவராசிகளுக்கு என்ன கொடுக்குறீங்களோ அதுதான் உங்களுக்கு ரிட்டர்ன் வரும். உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்க அதை முதல்ல கொடுக்கணும். இது லா ஆஃப் கர்மால ரெண்டாவது பாயிண்ட். உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் வேணும்னா நீங்க முதல்ல ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருக்கணும். What you want you give that first. உங்க வாழ்க்கையில அபண்டன்ஸ் வேணும் அப்படின்னா நீங்க முதல்ல மத்தவங்களுக்கு அபண்டன்ஸா, அந்த அபண்டன்ஸை ரேடியேட் பண்ணுங்க. மத்தவங்களுக்கு நீங்க அபண்டன்ஸை கொடுங்க. மத்தவங்களுக்கு கொடுக்குறப்போ கிள்ளி கொடுக்காதீங்க, அள்ளி கொடுங்க. அப்போ உங்க வாழ்க்கையிலும் அபண்டன்ஸ் இருக்கும். உங்களுக்கு என்ன வேணுமோ அது மத்தவங்களுக்கு கொடுங்க, அது தானா ரிட்டர்ன் வரும். இது law of karma. Next law of reincarnation தெரியும் உங்களுக்கு. நம்ம செஞ்ச கர்ம பலனை பொறுத்து நம்மளுக்கு மறுபடியும் மறுபடியும் புனரப்பி மரணம், புனரப்பி ஜனனம். நம்ம கத்துக்க வேண்டிய பாடங்கள் கத்துக்கிற வரைக்கும் நம்மளுக்கு மறுபடியும் மறுபடியும் பிறவி இருந்துட்டே இருக்கும். எல்லா லெசன்ஸும் முடிஞ்சிருச்சுன்னா அது கடைசி பிறவி. இந்த உலகத்துக்கு அது கடைசி பிறவி. இதுதான் ரீஇன்கார்னேஷன். இங்க இந்த உலகம் முடிஞ்ச பிறகு எங்க போவோம்? ஸ்கூல் முடிஞ்ச பிறகு காலேஜுக்கு போவோம், வேற ஸ்டார் சிஸ்டம்ஸ்க்கு போவோம். ஆனா இந்த பயணம் தொடர்ந்துட்டே இருக்கும். எர்த்துல சிலபஸ் முடிஞ்சு போச்சு, ஸ்கூல் கிராஜுவேஷன் ஆயிடுச்சு. ஆனா இந்த ஸ்கூல்ல கிராஜுவேட் ஆகுற வரைக்கும் மறுபடியும் மறுபடியும் பிறவி எடுத்துட்டே இருக்கும். ஸோ இந்த உலகத்துல பிறந்த எல்லா ஆன்மாக்களும், இந்த உலகத்துல பிறந்த எல்லா மனிதர்களும் கண்டிப்பா என்லைட்மெண்ட் ஆகுற வரைக்கும் மறுபடியும் மறுபடியும் பிறவி எடுத்துட்டே இருக்கும்.